ஹோமங்களும் பண்ணுறேன். அது வேற, இது வேற. இது எல்லாரையும் மகிழ்விக்கிறதுக்காக பண்ணுறது.
இப்போ இவர் வந்து ஸ்பெஷல் பூஜையெல்லாம் பண்ணுறது. அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாத்துக்குமே இப்போ யாராவது பில்லி சூன்யம் வச்சா, யாராவது வந்து செய்வனை வச்சாலாம் அதுலேருந்து விடுவிக்கிறதுக்கு அவங்க பண்ணுறதுண்டு, மந்திரம் பண்ணுறதுண்டு. ஆனால் யாருக்கும் ஒருத்தருக்கு கெடுதல் பண்ணணும், இல்லை எதிராளிக்கு ஏதோ கெடுதல் பண்ணணும்னு சொல்லிட்டு அது பண்ணுறதுக்கு வந்தாங்கன்னா அதுக்கான விஷயங்கள் எல்லாம் எங்கள் கையில் இல்லை, அதெல்லாம் எங்களுக்கு இப்போ கிடைக்கிறது இல்லை, அதனால பண்ண முடியறதில்ல சொல்கிறாரு. அது இல்லாமல் வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை இருக்குது நல்லா, அதுக்கு அவங்க ஒரு சொல்யூஷன் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து நிறைய பூஜை பண்ணுவீங்க, ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டு சொல்கிறீங்க.
ஆமாம்,
நீங்கள் இதெல்லாம் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எல்லாமே பொய் மேம். ஃபஸ்ட்டு திங், ஆன்மீகத்தில் போயிட்டு நம்ம வந்து இது வந்து லேடிஸே வந்து எப்படின்னா ஒரு சென்டிமெண்டல் இடியட்ஸ் பாவம்.
என்ன போய் சொல்?
புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டைன்னா அவங்க உட்காந்து பேசி தீர்த்த இன்னொருத்தர் இதில் வர வேண்டிய அவசியமே இல்லை, இல்லையா மேம்? அதை வந்து யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க. இப்போ ஒரு ஜாக்கெட் நல்லா தைக்கலைன்னா அந்த டெய்லரை ஊரை விட்டு ஓடுற மாதிரி போயிடுவாங்க.